பிக்பாஸ் வரலாற்றிலேயே இது வரைக்கும் நடக்காத ஒரு விஷயம். வீட்டுக்குள்ள போன விஷ்ணு அவர்கிட்ட soundariya அவங்க propose எல்லாம் பண்ணி நீங்க என்ன திருமணம் பண்ணிக்கிறீங்களா அப்படின்னு எல்லாம் கேட்டு வச்சிருக்காங்க. இந்த வீடியோ தான் சமூக வலைதளத்துல வைரல் ஆயிட்டு இருக்குங்க. பிக் பாஸ் சீசன் 8 ரொம்பவே நல்லா போயிட்டு இருக்கு, எல்லாருக்குமே தெரியும். அதாவது நிகழ்ச்சி வந்து இறுதிக்கட்டத்தை நெருங்கும் போதுதான் பல சுவாரஸ்யங்கள் நடந்துகிட்டு இருக்குன்னு சொல்லலாம். அந்த வகையில வீட்டுக்குள்ள விஷ்ணு அவர் போயிருக்காரு. விஷ்ணு அவர்கிட்ட நீங்க என்ன கல்யாணம் பண்ணிக்கிறீங்களா அப்படின்னு soundariya அவங்க கேட்டிருக்காங்க. இதெல்லாம் நானும் எதிர்பார்க்கல, நீ என்னோட பெஸ்ட் ஃப்ரெண்டு, நானும் லவ் you two அப்படின்னு சொல்லி அவரும் இதுக்கு வந்து அக்செப்ட் பண்ணிக்கிட்டாரு. ஸோ ரொம்பவே நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஏன் அப்படின்னா இவங்க ரெண்டு பேரும் ஆரம்பத்தில இருந்தே ரொம்ப நல்ல நண்பர்கள். ரசிகர்களும் நிறைய பேர் இவங்க காதலிக்கிறாங்களோ அப்படின்னு எல்லாம் சந்தேகப்பட்டாங்க. வீட்டுக்குள்ள போன விஷ்ணு அவர்கிட்ட soundariya அவங்க நீங்க என்ன திருமணம் பண்ணிக்கிறீங்களான்னு வேற கேட்டதுமே இவங்களுடைய ஃபேன்ஸுக்கு ஒரே கொண்டாட்டம் தான். இதை இப்ப அதிகமா வைரல் பண்ணி ட்ரெண்ட் பண்ணிட்டும் இருக்காங்க. அந்த வகையில ஏற்கனவே விஷ்ணு அவர் மேல ரவீந்தர் அவரு ஒரு குற்றச்சாட்டை முன் வச்சிருந்தாரு. எல்லாருக்குமே தெரியும். ரவீந்தர் அவர்கிட்ட விஷ்ணு அவர் வந்து கால் பண்ணி நீங்க வந்து இந்த மாதிரி எல்லாம் பேசாதீங்க, நான் வந்து soundariya அவங்களுக்கு சப்போர்ட் பண்றேன், நீங்க ஏன் குறிப்பிட்டு சொல்றீங்க, நான் அவங்களுக்கு மட்டும் சப்போர்ட் பண்ணல, நல்லா விளையாடுற எல்லாருக்குமே சப்போர்ட் பண்ணிட்டு தான் பேசினேன், நீங்க வந்து குறிப்பிட்டு தேவையில்லாம என்ன soundariya அவங்களோட பிஆர் நல்லா சொல்லிட்டு இருக்கீங்க அப்படின்னு எல்லாம் கூட விஷ்ணு அவர் கேட்டிருந்தாரு. அதுக்கு ரவீந்தர் அவரு நீங்க என்ன மிரட்டுன ஆடியோ என்கிட்ட இருக்கு, என் மனைவி கிட்ட கால் பண்ணி எதுக்காக என்ன மிரட்டணும், தைரியம் இருந்தா என்கிட்ட நேர்ல பேசியிருக்க வேண்டியதானே அப்படின்னு ஒரு பிரச்சனை வேற போயிட்டு இருந்துச்சு. இதை பார்த்து ரசிகர்கள் ஒரு சிலர் கூட இவங்க ரெண்டு பேரும் இந்த பிக் பாஸ் நிகழ்ச்சி வந்து சூடு பிடிக்கல அப்படின்னு சொல்லிதான் இந்த மாதிரி எல்லாம் வெளியில சும்மா சண்டை கட்டிக்கிறாங்களோ அப்படின்னு எல்லாம் கூட இதை வச்சும் நிறைய விஷயங்களை வந்து பேசிட்டு இருந்தாங்க. ஆனா ரவீந்தர் அவரு விஷ்ணு அவரோட உண்மை முகத்தை நான் காண்பிக்கிறேன், என்கிட்ட எல்லா ஆடியோவும் இருக்கு, என்னால வந்து அதுல வெளியே விட முடியும் அப்படின்னு எல்லாம் பேசிட்டு இருந்தாரு. இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் அவரு சொன்னதை பார்க்கும்போது ரசிகர்கள் என்ன ரவீந்தர் இப்படி எல்லாம் சொல்றாருன்னு யோசிச்சாங்க. இப்ப வீட்டுக்குள்ள போன விஷ்ணு அவர்கிட்ட propose வேற பண்ணிருக்காங்க soundariya, அப்ப இதெல்லாம் பிளான் பண்ணி தான் நடந்திருக்கா அப்படின்னு சொல்லி யோசிக்க வைக்குது. ரவீந்தர் அவரு இதுக்கப்புறமா இந்த விஷயங்களை பார்த்துட்டு என்ன சொல்ல போறாரோ அப்படின்னு தாங்க இருக்கு. சோ எதிர்பாராத விஷயங்கள் அப்படின்னு சொல்லலாம். பிக் பாஸ் சீசன் 8ல முத்து அவங்களுடைய குடும்பம் வந்தப்பவும் நிறைய விஷயங்கள் ரொம்ப எமோஷனலா நடந்துச்சு. கடைசியில காதல் கதையோட இந்த சீசனை முடிச்சு வச்சிருக்காங்க. இதுக்கு முன்னாடி இந்த வீட்டுக்குள்ள காதல் எதுவுமே செட் ஆகாம, அதுவும் இந்த சீசன்ல கண்டென்ட்டுக்கே ரொம்ப பஞ்சமா இருந்துச்சுன்னு சொல்லலாம். அந்த வகையில soundariya அவங்க வீட்டுக்குள்ள புது கண்டென்ட் வேற கொடுத்திருக்காங்க. இவங்களுடைய காதல் திருமணத்துக்கு இப்பவே எல்லாரும் வாழ்த்துக்களை சொல்ல ஆரம்பிச்சுட்டாங்க. ஆனா இவங்களுடைய குடும்பம் இதை எப்படி எடுத்துக்க போறாங்க, என்ன விஷயம் நடக்க போகுது, எவ்வளவு சண்டையாக போகுதுன்னு வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். எதிர்பாராததை எதிர்பார்க்கலாம். பிக் பாஸ் சீசன் 8ல கடைசி வரைக்கும் இன்னும் எவ்வளவு மாற்றங்கள் வரப்போகுதோ. விஷ்ணு அவர்கிட்ட soundariya அவங்க propose பண்ண இந்த விஷயத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? நீங்க வந்து பிக் பாஸ்ல யாரு டைட்டில் வின் பண்ணணும்னு நினைக்கிறீங்க? சீசன் 8ல கடைசியில முடியற நேரத்துல இப்படி ஒரு காதல் கதை வந்திருக்கு இல்லையா, இதை பற்றி உங்களோட கருத்து என்ன அப்படிங்கறதையும் மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க.